ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கடையிலேருந்து புரோட்டா வாங்கிட்டு வந்து முட்டை புரோட்டா போட போகிறோம். அதுக்கு புரோட்டா நம்ம பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கொஞ்சம் பிச்சை போட்டுக்கலாம் புரோட்டாவை. இப்போ கல் பற்ற வச்சாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுவோம். ஸ்டாப் பண்ணிக்க. வெங்காயம் பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கட் பண்ணி ம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பிச்சு போட்ட புரோட்டாவை போட்டுக்கலாம் அதில். இப்போ புரோட்டா நல்லா கொத்திக்கலாம். ஓரளவுக்கு நல்லா கொத்தியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொத்தினா நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம். இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்த சால்னா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கொத்து புரோட்டா ரெடி ஆகிட்டு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். இது வாங்க சாப்பிட்லாம்.
ஏன் முழிச்சுக்கிட்டே நில்லுங்க. லைஃப பத்தி கொஞ்சம் கூட கவலையே கிடையாது. உங்க லைஃப பத்தி எங்களுக்கு இருக்கிற பயம் கூட உங்களுக்கு கிடையாது.
சாஸ் ஊற்றிக்கலாம்.
ப்ராப்ளம்க்கு மெயின் ரீசனான ரெண்டு பேரையும் டிஸ்மிஸ் பண்ணியாச்சு. உங்களையும் அதே தான் பண்ண போறேன். மேம் மேம் தெரியாம பண்ணிட்டோம் மேம். ப்ளீஸ் மேம், ப்ளீஸ் இனிமே இப்படி பண்ண மாட்டோம். உங்க சாரியை கேட்கறதுக்கெல்லாம் நான் இங்க இல்ல.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஒழுங்கா படிக்கலைன்னா கூட மன்னிச்சிருவேன்.